வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நம்ம வந்து வாராகி அம்மனினுடைய பெயர்ல ஆரம்பிக்கப்பட்ட வாராகி சீக்ரெட் சித்தர் ரெமடிஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருட்கள் நம்ம வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு நீங்க கொடுக்குற ஆதரவுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆதரவு. அதுக்கு உங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சித்தர்களோட அக்கறையில இது கிடைச்சது, ஆரோக்கியத்துக்காக கிடைச்சது அப்படின்னு சொன்னா இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அவ்வளோ ஒரு ஒரு பெனிஃபிட் இந்த நான் பொருட்கள்ல எல்லாத்துலயும் இருக்கு. வெயிட் லாஸ் பவுடரா இருக்கட்டும், பியூட்டி ஆயிலா இருக்கட்டும், ஷாம்பு, நம்ம ரெடி பண்ணக்கூடிய எல்லா பொருளுமே வந்து ரொம்ப சிறப்பா இருக்குன்னு எல்லாரும் ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க, வாய்ஸ் கொடுத்துருக்கீங்க. அம்மா கேட்டேன், ரொம்ப மகிழ்ச்சி. ஆஃபர் வந்து ஒரு லிட்டர் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் போட்டதுலேருந்து கிட்டத்தட்ட நான் ரெண்டு முறை ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அவ்வளோ பேர் வந்து வாங்கிக்கிட்டீங்க. அதோட பலன் வந்து டபுள் மடங்காக நீங்கள் சொல்கிறீங்க. நம்ம எதிர்பார்த்து காய்ச்சினது ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் ரொம்ப என்னோட எண்ணத்துக்கு மீறின பலன்கள் கிடைச்சிருக்கதா நீங்கள் சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் நம்ம திரும்பவும் இந்த ஒரு ஆசாட நவராத்திரியை முன்னிட்டு ரெண்டு வாரம் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இருபத்தி ஆறாம் தேதி ஆசாட நவராத்திரி வருது. அதற்கு முன்னவே நம்ம வந்து ஆஃபர் கொடுக்குறோம். இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிச்சு நாலாம் தேதி வரைக்கும் இருக்கு ஆசாட நவராத்திரி. நீங்க நாளை காலையில இருந்தே, அதாவது பதினெட்டாம் தேதியில இருந்தே நீங்க வந்து நாலாம் தேதி வரைக்கும் ஆஃபர் இருக்கு. ஆனால் மிக குறுகிய அளவுக்கே வந்து கருங்காலியினால் செய்யப்பட்ட வேல் இலவசமா வந்து நம்ம கொடுக்க போறோம். ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய அருளாசி நிறைந்த அந்த வேல் வந்து அம்மா கையாலேயே செஞ்ச அந்த வேலு, உண்மையான ஒரிஜினல் கருங்காலியில செஞ்ச வேலு. நான் மிஷின் வச்சு செய்யல, நான் கையால செஞ்ச வேலு. இந்த வேல் வந்து உங்க எல்லாருக்குமே இலவசமா கொடுக்க போறோம். ஒரு லிட்டர் ஹேர் ஆயில் வாங்குறவங்களுக்கு இலவசமா வரும். அதே மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு மேல பொருட்கள் வாங்குறவங்களுக்கு கருங்காலியினால் செய்யப்பட்ட வேல் வந்து இலவசமா கொடுக்குறோம். மீண்டும் சொல்லிக்கிறேன், ஆயிரம் ரூபாய்க்கு மேல எந்த பொருள் வாங்கினாலுமே கருங்காலி வேல் வந்து இலவசமா கொடுக்க போறோம். இந்த ஒரு ஆஃபரை மறந்துடாம ரொம்ப சீக்கிரத்துல முடிஞ்சிடும். ஏன்னா முருக பக்தர்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். முருகனினுடைய பக்தி இன்னைக்கு வந்து எவ்வளவு இருக்கு இந்த உலகத்துலன்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வந்து கருங்காலி வேல் வந்து இலவசமா நம்ம ஒரு குலுக்கல் முறையில கொடுக்கறதா போட்டிருந்தோம். ஆனா குலுக்கல் முறையில கொடுக்கும்போது திருச்செந்தூர்ல இருக்கிற பக்தர்கள் வந்து நம்ம கிட்ட வாங்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், கோயிலுக்கு வந்த எல்லா பக்தர்களுக்குமே வந்து நம்ம கருங்காலி வேல் கொடுத்துருந்தோம். இன்னைக்கு ஆஃபர்ல வந்து நம்ம கருங்காலி வேல் கொடுக்குறோம். வேல் வீட்டுல இருந்தாலே எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வேல் பூஜையினால பல அதிசயங்கள் நடந்துட்டு இருக்கு. குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், நோயினால ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாம் இந்த வேல் வழிபாடுங்கிறது நோயை தீர்த்து கொடுக்குது.
அந்த வகையில் கருங்காலின்னு சொன்னாலே கண் திருஷ்டியை போக்கி, பில்லி சூனியம் ஏவலை போக்கி, குடும்பத்தில் நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, செல்வாக்கியங்களை கொடுக்கக்கூடியது நம்மளுடைய கருங்காலினால் செய்யப்பட்ட வேல் வழிபாடு. ஆக நம்ம வாராகி சீக்ரெட் சித்தர் ரெமடிஸில் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பொருட்கள் வாங்குறவங்களுக்கு கருங்காலி வேல் இலவசமாக கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபரை ரொம்ப சீக்கிரத்தில் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் வேல் இருக்குது. வேல் முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் ஆஃபர் நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்க வாய்ப்பில்லை. உடனே ஆர்டர் பண்ணி வேலோடு முருகனுடைய பிரசாதத்தோடு பொருட்கள், சித்தரினுடைய அக்கறையில் கிடைச்ச பொருட்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப சீக்கிரத்தில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கங்க. இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை தொடர்பு கொண்டு, வாட்ஸ்அப் நம்பரு தான், என்ன பொருள் வேணும் என்ன விலைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பொருளுக்கு ஆர்டர் போட்டு உங்கள் அட்ரஸ் மட்டும் ஃபோன் நம்பரை தெரியப்படுத்துங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும், அதாவது நம்ம பக்கத்தில் உள்ளூர் ஏரியாவுக்கு ஷிப்பிங் சார்ஜ் கிடையாது. வெளி மாநிலத்துக்கு மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் இருக்குது. அதை பற்றின தெளிவான ஒரு விஷயங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கங்க. மீண்டும் சொல்லிக்கிறேன், இது ஒரு அரிய வகையான ஆஃபர். உடனே தொடர்பு கொண்டு ஆர்டர் போட்டு வேல் இலவசமாக இல்லை சித்தர்கள் அக்கறையில் செய்கிற பொருட்கள் இலவசமானு என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அவ்வளோ ஒரு விஷயம். கருங்காலினால் செஞ்ச வேல் என்ன விலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால உடனே ஆர்டர் போட்டு ஆயிரம் ரூபாய் பொருள்னா ஆயிரம் ரூபாய் வேலே வந்துடுது உங்களுக்கு இலவசமாக. அவ்வளோ அருளோடு கூடிய பொருள் வருது. உடனே ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.